வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு இலங்கையினுடைய பாதீடு சம்பந்தமானது. ஆம், நவம்பர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இலங்கையினுடைய அடுத்த நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்துக்குரிய இருபத்தாறுக்குரிய பட்ஜெட் வந்து கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிதி அமைச்சராகவும் தொழிற்படுகின்றார். அந்த ரீதியிலே அவரினால் அங்கு சமர்ப்பிக்கப்பட போக இருக்கின்றது. இந்த பாதீடு, அதாவது ஜனாதிபதியினால் அனுரகுமார திசாநாயக்க அவர்களினால் பாரா இலங்கை பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படுகின்ற இரண்டாவது பட்ஜெட் என்கின்ற இதையும் வந்து அது அடிக்கோட்டுட்டு நிற்கின்றது. இப்ப எல்லாருக்கும் இந்த பாதீடு சம்பந்தமாக ஏக்கம், அதாவது பொருளாதார இக்கட்டான நிலைமைக்குள்ள இருக்கிற இலங்கையில முதலே டேக்ஸ் சுமைகள் இருக்குது, வாழ்க்கையின் கொஞ்சம் சுமைகள் செலவுகள் வந்து அதிகரிச்சிருக்கிறது, வருமான வரிகள் வந்து சில பேருக்கு போ கன பேருக்கு போடப்பட்டிருக்கிறது, காணி டேக்ஸுகள், அந்த டேக்ஸ் இந்த டேக்ஸ், வாகன வரிகள் என்றெல்லாம் கணக்க ஏறி இருக்குது. இதுக்குள்ள அடுத்த வருமானமாக அரசின் வருமான முதலாக டேக்ஸை குறிவைக்கிறார்களா, எதுக்கு டேக்ஸ் போடுவார்கள், வாழ்க்கை செலவு குறையுமா என்ப என்ற ஏக்கங்கள் இலங்கை மக்களுக்கிடையே இருக்கின்றது. குறிப்பாக அரச உத்தியோகத்தர்கள் கடந்த முறையைப் போல இந்த முறையும் அடுத்த முறையும் பாதீட்டிலே தங்களுக்குரிய சம்பள உயர்வு கிடைக்குமா என்று எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். ஆகவே ஒட்டுமொத்த நாடும் ஒட்டுமொத்த துறையும் வந்து இந்த இலங்கை பாதீடை உன்னிப்பாக அவதானிக்கப்பட போகின்றது. ஏனென்றால் ஜனாதிபதியினால் இரண்டாவது தடவையாக சமர்ப்பிக்கப்படுகின்ற பாதீடு, அதைவிட ஐஎம்எஃப் கடன்கள் கொடுத்ததன் பின்னர் தயாரிக்கப்படுகின்ற சிறந்த பாதீடு, அந்த பாதீடில் என்ன சிறப்பானவை இருக்கும், சிறந்த பாதீடு என்று சொல்லவில்லை, அந்த பாதீடில் என்ன சிறப்பானவை இருக்கும், இன்னும் கடன் சுமைகள் கூடுமா, மக்களின் வாழ்க்கை சுமை கூடுமா என்று ஆர்வத்திலே பார்ப்பதற்கு இருக்கிறார்கள். இந்த வகையிலே இன்னும் வருமான வரி, வாகன வரிகளை வந்து விதிப்பார்களா என்கின்ற ஏக்கமும் அது சார்ந்தவர்களிடையே இருக்கின்றது. அதாவது வர்த்தகர்கள், பெரும் வர்த்தகர்கள், இறக்குமதி ஏற்றுமதி உள்ளூர் பெரும் வர்த்தகங்களில் ஈடுபடுகிறார்களுக்கு வருமான வரிகள் வந்து போடப்படுறதால அவர்கள் வந்து அதிகளவு வரியை அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டத்தில் இருக்கிறார்கள். ஆகவே அது அவர்களுக்கு இழப்பாக இருக்கிறது. ஆகவே இவை இன்னும் அதிகரிக்கப்படுமா என்ற கோணத்திலும் பார்க்கிறார்கள். அதைவிட இன்னும் ஒரு விஷயம், இந்த வாகன இறக்குமதி, வாகனங்கள் வந்து டேக்ஸ் கூடி கூடி இலங்கையில் வாகனமே வேண்ட முடியாத நிலைமையில இருக்குது. அதாவது ஐந்து பத்து வருடங்களுக்கு முன்னர் பாவித்த வாகனமே அப்போ இருக்கிற விலையை விட ஒன்றரை மடங்கு ரெண்டு மடங்கு விலையில இப்போ விற்கப்படுகிறது. ஆகவே வாகனங்களை இறக்குவதற்கு அனுமதிப்பார்களா என்றதும், டேக்ஸை குறைப்பார்களா இல்லை இன்னும் டேக்ஸை கூட்டுவார்களா என்ற விடயங்களும் இருக்கிறது. இதில் மிக பிரதானமாக போன முறை கூட ஜிடிபின்ற பல ஆறு ஆறு வீதத்துக்கு மேலே துண்டு விழும் தொகையான பாதீடாகத்தான் இருந்தது. கனடாவினுடைய பாதீடு நான்காம் தேதி நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சமர்ப்பிக்கப்பட்டது. சுமார் எழுபத்தெட்டு பில்லியன் டாலர் வந்து துண்டு விழும் தொகையாக அறிவிக்கப்பட்டு அனைவரையும் ஏக்கத்தில் ஆழ்த்தியது. அதுபோல அமெரிக்காவினுடைய பாதீடும் சமர்ப்பிக்கப்பட்டு இன்னும் இழுபறியில பெரும்பான்மை இல்லாமல் இருக்கு டொனால்ட் ட்ரம்பில். பிரான்ஸ்ல அப்படி இப்படி எல்லா உலக வல்லாதிக்க நாடுகள்லையும் பாதீடு பயங்கர அடியை வாங்கி நிற்கிறது. அந்த வகையில் இலங்கையினுடைய பாதீடு நிறைவேற்றப்படும். ஏனென்றால் பெரும்பான்மை என்பிபி அரசாங்கத்திடம் இருக்கிறது. ஆனால் அதில் என்னென்ன விஷயங்களை உள்ளடக்க போயினோம், மீண்டும் மக்கள்தான் வரி மூலமே இந்த துண்டு விழும் தொகையை சமாளிக்க சமாளிக்க போயினமா என்பதைத்தான் பார்த்திருக்கிறார்கள். உதாரணமாக எப்போதுமே இலங்கையினுடைய பாதீடு துண்டு விழும் தொகையாகத்தான் இருக்கிறது. அதாவது வந்து வரவை தாண்டிய செலவாகத்தான் இருக்கிறது. அந்த செலவிலே மிக முக்கியமான செலவாக பாதுகாப்புக்கான செலவு. இலங்கை படைகள் அனைத்து பாதுகாப்பு பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்குறது, இராணுவங்களுக்கு சம்பளம் கொடுக்கிறது தான் வீண் செலவாக இருந்தது. அதாவது பாதுகாப்பு செலவு தான் உச்சமாக இருக்கிறது. கல்வி, மருத்துவம், பொது உள்கட்டமைப்பு, தொழில்நுட்பம், விவசாயம், தகவல் தொடர்பாடல் இவற்றுக்கு மேலதிகமாக இருக்கின்ற செலவாக இந்த படைக்கான செலவு இருந்தது. சிறிய நாடு, அதிகளவு படைகள், ஒரு குடிமகனுக்கு வடக்கிலே இருக்கிறத விட கூட படையினர் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். போர் அபாயம் இல்லாத நாட்டில் இப்பவும் வந்து அதிகளவாக படைக்குத்தான், பாதுகாப்பு துறைக்குத்தான் அவர்கள் ஒதுக்குகிறார்கள். இதை வந்து பல நாடுகளில் வந்து படை குறைப்பை செய்கிறார்கள். பாதுகாப்பு முக்கியமான படை குறைப்பை செய்கிறார்கள். ஆனால் இலங்கையிலே இன்னும் அது சாத்தியமாகவில்லை. இன்னும் ஒரு விடயம் பார்த்தோம் என்றால், கனடாவில் நான்காம் தேதி நவம்பர் சமர்ப்பிக்கப்பட்ட பாதீட்டில் கூட சுமார் முப்பதாயிரத்துக்கு மேலே நாற்பதாயிரம் அரச உத்தியோகத்தர்களை பணி நீக்கம் செய்யறதுக்கு, குறைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அவை அது க வளர்முக நாடுகள்லேயே எப்படி நடக்கல, இலங்கையில இன்னும் என்ன நடக்க போகுது? பப்ளிக் சர்வெண்ட் கை வைப்பார்களா? பெரும்பாலும் கை வைக்க மாட்டார்கள். ஏனென்றால் அது அரசு எதிர்ப்பாக மாறிவிடும். ஆனால் ஆட்சேர்ப்பதை நிப்பாட்டுவார்கள். சில பேர் ஏக்கமாக நிற்கலாம், பப்ளிக் சர்வன்ஸை வந்து கூட்டுவினம் என்று. ஆனால் சில சில துறைகளில் பப்ளிக் சர்வன்ஸுக்குரிய அழைப்பு எடுக்கப்படும். யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனால் வந்து ஜூ பல்கலைக்கழக ஊழியர்கள் விரிவுரையாளர் எடுக்க போயினோம். அதை விட ரயில்வே திணைக்களத்துக்கு ஆட்களை சேர்க்க போயினோம். போலீஸ், இப்படி சில சில திணைக்களங்களுக்கும் சேர்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆசிரியர்கள் தேவை கட்டாயமாக அதையும் இணைப்பார்கள். ஆகவே இப்பொழுது அரசு உத்தியோகத்தர்களுக்குரிய ஏக்கம் தங்களுக்கு வாழ்க்கை சுமைக்காக சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று, விவசாயிகளுக்கு ஏக்கம் விவசாய மானிய உரங்கள், விவசாய பொருட்கள் வந்து மானியங்கள் சலுகையில் தர வேண்டும் என்று, பெரும் வர்த்தகர்களுக்கு ஏக்கம் வந்து வருமான டேக்ஸ் போடக்கூடாது, தங்க முதலீட்டாளர்களுக்கு பிரச்சனை தங்கத்தின் விலை கூடக்கூடாது, ரிசர்வ் பேங்க் வந்து தண்டக்கூடாது. அதை விட பங்குச்சந்தை வந்து பங்குச்சந்தையை தான் முக்கியம். இலங்கையின் பங்குச்சந்தை இப்பொழுது வளர்ச்சி பாதையில் போகுது. பங்குச்சந்தையில் பல பண முதலைகள் முதலிட்டு கொண்டு வருகினோம். அந்த வகையில் அரசு வந்து பங்குச்சந்தை மீது டேக்ஸுகளை போட வழிக்கிட்டா பங்குகளின் விலைகள் எகிறும். அதில் வர்த்தகம் ஈடுபட்டிருக்கிறார்கள் வந்து பிறகு நட்டங்களை சந்திக்க வேண்டி வரலாம். இலங்கை பங்குச்சந்தையிலையும் தாக்கத்தை ஏற்படுத்துகிற கட்டம் வரும். ஆகவே இந்த சமர்ப்பிக்கப்பட போகின்ற பாதீடு தான் பங்குச்சந்தையிலையும் எப்படி பாதிப்பை செலுத்த போன்றதும் இருக்க போது. அடுத்து வரும் இலங்கை ரூபாவின் அடுத்த பெறுமதியையும் இதுதான் தக்க வைக்க போ அடுத்து அடுத்து வரும் நாடுகள் நாட்கள். ஆனால் இந்த நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கட்டாயம் சுற்றுலாத்துறை மேம்படுத்தப்படுறதுக்கு பாரிய தொகை ஒதுக்கப்படும் என்று தான் நினைக்கின்றேன். இன்றைய அதாவது வந்து ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த பாராளுமன்ற அமர்வை பார்க்கின்ற பொழுது அதை தெரிந்து கொள்ளலாம் என்னென்னத்துக்கு எவ்வளவு தொகை என்றது. அப்ப ஏனென்றால் சுற்றுலாத்துறை தான் இப்பொழுது மேம்பட்டு வருகிறது, அதுக்கு கட்டாயம் அவர்கள் ஒதுக்குவார்கள். அடுத்தபடி ஏஐ தொழில்நுட்பத்தை வளர்ப்பெடுப்ப வளர்த்தெடுப்பதற்கு இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதைவிட இந்த போதை வஸ்து அஹ், சமூக விரோத செயல்களை ஓ, இதன்றதுக்கு போலீஸ் துறைக்கு எப்படியும் ஒரு பெரிய தொகை ஒதுக்கப்படும். கல்விக்கு ஒதுக்கப்படுகிற தொகையை பற்றி நாங்கள் இருந்துதான் பார்க்க வேண்டும். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு, அதாவது பல்கலைக்கழக இதில் உயர்கல்வி அமைச்சுக்கு என்ன மாதிரி செய்ய போகிறோம், ஹையர் எஜுகேஷனுக்கு என்ன மாதிரி ஒதுக்க போகிறோம் என்பதையும் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். போன பட்ஜெட்டில் பெரும் பெரும் அஹ், இது அஹ், இந்த நீர்த்தேக்கங்கள் அணைக்கட்டுகளை உருவாக்குறதுக்காக பெரிய ப பண இதுகளை வந்து ஒதுக்கியிருந்தவர். இந்த முறை நீர்ப்பாசனத்துக்கு மற்றது இயற்கை வி- இந்த விவசாயங்களுக்கு விவசாய உற்பத்திகளுக்கு எவ்வளவு ஒதுக்க போயிடும் என்றதும் விவசாயிகளுடைய இயக்கமாக இருக்கிறது. பார்ப்போம். அஹ், வருகிற பாதீடு சமர்ப்பிக்கப்படுகின்ற பாதீடு வந்ததன் கைக்கு கிடைத்ததன் பின்னர் அது முழுமையாக ஒரு குறிப்பிட்ட பதிவினூடாக அனலைஸ் பண்ணிக்கொள்வோம். ஆகவே பாதீட்டை அனைவரும் பாருங்கள். ஏனென்றால் அது நாட்டினுடைய அடுத்தடுத்த அடுத்த ஆண்டுக்குரிய செலவுகளை தீர்மானிப்பது. ஒரு நாட்டினுடைய குடிமகனாக நாட்டினுடைய வரவு செலவு திட்டம் எப்படி அமையுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் எங்கண்ட வீட்டினுடைய வரவு வரவு செலவுகளை கட்டமைக்கலாம். ஆகவே அனைவருமே வரவு செலவு திட்டத்தை மும்மொழிகளிலும் வெளியிடப்படும். நீங்கள் வாங்கி உங்க த- தெரிந்து கொள்ளுங்கள். அது பத்திரிகை வாயிலாக அதை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.